முஸ்லிம் சமுதாயத்தினர் ஒரு மாத காலம் நோன்பு நோற்ற பிறகு நோன்பு பெருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் தங்களுடைய முஸ்லிம் நண்பர்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை கூறி சகோதரத்துவத்தை எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நேரத்திலே உலக அமைதிக்கு இஸ்லாம் கூறுகிற தீர்வு என்ன என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நாம் விரும்புகிறோம். உலக அமைதிக்கு இஸ்லாத்தின் தீர்வு என்ன என்பதை பேசுவதற்கு முன்னால், உலகத்திலே அமைதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய காரணங்களை நாம் கண்டறிய வேண்டும். அமைதி ஏற்பட வேண்டும் என்று பேசிய மாத்திரத்திலே உலகத்தில் அமைதி ஏற்பட்டு விடாது. எந்த ஒரு